வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே மீனா மனசை ரொம்பவே மாற்றிடுறாரு இந்த அருண். எப்படியாவது நீங்கள் தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும், நீங்கள் இல்லைன்னா வேறு யாருமே கிடையாது அப்படி இப்படின்னு அழுது பேசிடுறாரு. இவர் ஒரு சர்க்காரில் ஒரு காக்கி சட்டக்காரராக இருந்துட்டு இவ்வளோத்துக்குள்ளே ஃபீல் பண்ணுறாரு. சீதாவை ரொம்பவே விரும்புவார் போலையே அப்படின்னு சொல்லிட்டு சீதாவை கூப்பிட்டு பேசுகிறாங்க. அந்த அருண் சொன்ன மாதிரியே பண்ணிடலாமா சீதா அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப பயமாக இருக்குக்கா, அம்மாவுக்கு கூட சொல்லாமல் மாமாவுக்கு சொல்லாமல் சத்யாவுக்கு சொல்லாமல் எப்படிக்கா பண்ண முடியும் அப்படிங்கும்போது வேறு வழி தெரியல, கண்டிப்பாக அப்படி தான் பண்ணி ஆகணும், நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்பவே விரும்புகிறீங்க, எங்கள் வீட்டில் எப்படி சுருதி ரவி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களோ அதே மாதிரி பண்ணி ஆகணும் அப்படிங்கிறாங்க. உடனே எனக்கும் ஆசை தாங்க்கா, ஆனால் வந்து வேறு மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு பயமாகவும் இருக்குது. அதுபோக அவர் கல்யாணம் முடிஞ்ச பிறகு நான் வந்து நம்ம வீட்டில் இருக்கணும்னு சொல்கிறாரு, அது எப்படிக்கா முடியும் அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் மாமாவும் ஒவ்வொரு மாப்பிள்ளையை வந்து பார்த்துட்ருக்காரு, திடீர்னு உனக்கு வேறு கல்யாணம் ஏற்பாடு பண்ணாலும் பண்ணிடுவார், அருண் சொல்கிற மாதிரியே பண்ணிடலான்னு சொல்லிட்டு அருணுக்கு மறுபடியும் கால் பண்ணுறாங்க. அருண் நீங்கள் எல்லா ஏற்பாடையும் பண்ணுங்கள் அப்படிங்கும்போது எல்லாம் பண்ணிடுறேன், கல்யாணத்தை முடிக்கிறதுக்கு எல்லா வேலையும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் இப்போ பதியதுக்கு எல்லா வேலையும் பார்க்காரு, பார்த்து வச்சுருந்தாரு. அது வரைக்கும் அருண் வந்து சீதாவை ரொம்பவே விரும்புகிறாரு. இப்படியா இருக்குது. அப்போ நாளை கழித்து கல்யாணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ மீனா நாளை கழித்து நம்ம ஒரு வேலையும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வரும்போது டெக்கரேஷன் வேலை ஒன்று வருது நாளை கழித்து செய்த மாதிரி ஒரு சடங்கு வீட்டுக்கு. அப்போது நான் செய்ய முடியாது அப்படிங்கும்போது என்ன மீனா உன்னை நம்பி தான் வந்து கொடுக்குறோம், நீ பண்ண முடியாதுன்னு சொல்கிற அப்படிங்கும்போது எனக்கு முக்கியமான கல்யாண வீடு ஒன்று இருக்குது அப்படிங்கும்போது அப்படியா சரிம்மா நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ என்னக்கா தூரமாக போயிட்டு வரீங்க அப்படின்னு கேட்கும்போது இல்லை மீனாவை தான் பார்த்துட்டு வரேன்ப்பா, எங்கள் வீட்டில் ஒரு விசேஷம் இருந்துச்சு, அதான் டெக்கரேஷன் ஆர்டர் மீனாட்ட கொடுக்கலான்னு பார்த்தா மீனா வந்து எனக்கு ஒரு வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டா அப்படிங்கிறாங்க. வேலையா, அப்படி எதுவும் வேலை இருந்த மாதிரி இல்லையே அப்படிங்கும்போது மீனா கால் பண்ணுறாங்க. மீனா ராதாக்காவை பார்த்தேன், அவங்க வீட்டு விசேஷத்துக்கு நீ செய்ய முடியாதுன்னு சொன்னியாமே, உனக்கு ஏதோ வேலை இருக்குன்னு சொன்னியாமே, என்ன வேலை அப்படிங்கும்போது எங்க முக்கியமான வேலை இருக்குது அப்படிங்கும்போது அப்படியா அக்கா சாரிக்கா, மற்றபடி மீனா பண்ணிடுவா, ஏதோ முக்கியமான வேலை இருக்குது தான் பண்ணல அப்படிங்கிறாங்க. உடனே சரி தம்பி பரவாயில்லை நான் வேறு யார்ட்டும் கொடுக்குறேன்னு சொல்லி சிந்தாமணிகிட்ட போய் கொடுக்குறாங்க. சிந்தாமணி கேட்குறாங்க 1 லட்ச ரூபா வரும் அப்படிங்கும்போது மீனாக்கிட்ட இருந்தால் கொடுத்தா அவங்க 50,000 தான் வாங்கியிருப்பாங்க. ஓ மீனாட்ட ரெகுலராக கொடுக்குறவங்களா அப்படிங்கும்போது ஆமாம் மீனாட்ட தான் டெக்கரேஷன் வேலையை ரெகுலராக கொடுப்போம், இப்போ மீனாவுக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் நான் வந்து இந்த வேலையை அவங்க எடுக்கலை அப்படிங்கும்போது மீனாவுக்கு இப்போ இதை விட பெரிய வேலை கிடச்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு மீனா எங்கே வேலை பார்க்குறாங்கன்னு தெரியுமா இப்போ அந்த முகூர்த்தத்தில் அப்படிங்கும்போது தெரியல அப்படிங்கிறாங்க. சரி நான் பண்ணித்தரேன் அப்படிங்கிறாங்க. இங்கே முத்து வந்தோடனே மீனாட்ட கேட்குறாங்க, மீனா என்ன வேலை, அந்த அக்காளுக்கு பண்ணி கொடுக்க வேண்டியதுதானே அப்படிங்கும்போது இல்லைங்க எனக்கு ஒரு வேலை இருக்குது அப்படிங்கிறாங்க. அதை விட முக்கியமான என்ன வேலை, என்ன யார்கிட்ட அட்வான்ஸ் வாங்கியிருக்க அப்படிங்க, ஒரு அட்வான்ஸ் வாங்கலாங்க அப்படிங்கும்போது என்ன மீனா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்க மனசுக்கு சரியில்லை, எனக்கு வந்து இப்போ டெக்கரேஷன் வேலையை சிறப்பாக பண்ண முடியுமான்னு தெரியல, அதனால தான் வேண்டான்னு சொன்னேன் அப்படிங்கும்போது மீனா நீ ரொம்ப சூப்பராகவே பண்ணுவ, உன் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லை, எனக்கு நம்பிக்கை இருக்குது, அந்த அக்காளுக்கு பண்ணி கொடு அப்படிங்கும்போது இல்லைங்க நான் பண்ணல அப்படிங்கிறாங்க. மீனா ஏன் வித்தியாசமாக பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காங்க. மீனாவும் பூ வியாபாரத்துக்கு போயிருந்தாங்க. அங்கே வந்து மனசே இல்லாமல் 100 ரூபாய்க்கு பூ கேட்டால் 200 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. அப்போ அந்த ஆள் சொல்லுதாங்க, ஏக்கா 100 ரூபாய்க்கு தானே கேட்டேன், 200 ரூபாய்க்கு தந்துட்டுருக்கீங்க பூ அப்படிங்கும்போது நாங்கள் அப்படின்னுட்டு இருக்கும்போது காவேரி அக்கா வராங்க. காவேரி அக்கா வந்து, என்ன மீனா நான் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன் அங்கேருந்து, நீ காதே கொடுத்து கேட்க மாட்ற அப்படிங்கும்போது, இல்லைக்கா எனக்கு ஒரே குழப்பமா இருக்குது அப்படிங்க. என்ன குழப்பமா இருக்குது அப்படிங்கும்போது, அக்கா யார்கிட்டையும் சொல்லாதீங்க, என் வீட்டுக்கார்ட்ட கூட சொல்லலை, இது வரைக்கும் என் வீட்டுக்கார்ட்ட நான் சொல்லாமல் எதுவும் செஞ்சதில்லை. அவர் சொல்லிவிட்டு செஞ்சால் ஒன்றும் சொல்ல மாட்டார், செய்யாமல் சொல்லாமல் செஞ்சோம்னா ரொம்ப கோவப்படுவார். ஆனால் ஒன்று பண்ணியே ஆகணும், அதுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரிலக்கா, ரொம்ப குழப்பமா இருக்குது அப்படிங்கும்போது, மீனா நீ பேசுகிறது தான் எனக்கு குழப்பமா இருக்குது, நீ எப்போவுமே எங்களுக்கு ஐடியா சொல்கிறவா அப்படிங்கிறாங்க பூ கட்டுறவங்க, அவங்க கூட பூ கட்டுற அந்த அக்கா. உடனே ஒன்றுமில்லக்கா, சீதா வந்து ஒரு அருணுங்கிற ஒரு காய்கறிக்காரரை விரும்புகிறான்னு உனக்கே தெரியும்லக்கா அப்படிங்க. அம்மா தெரியும் சொல்லியிருக்க, முத்தரனும் கூட சம்மதிக்கல வைக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருந்த அப்படிங்கிறாங்க. ஆமாம், ஆனால் அவங்க ரெண்டு பேருக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படிங்கும்போது, சூப்பர்க்கா சூப்பர், முத்தண்ணன் சம்மதிக்காதுன்னு சொல்கிற அப்புறம் பண்ணி வைக்கன்னு சொல்கிற எப்படி அப்படிங்கும்போது, இல்லை அவர் சம்மதிச்சாலும் சம்மதிக்காட்டும் பண்ணி வச்சு தான் ஆகணும். ஏன்னு கேட்டால் அந்த அருணும் வீட்டில் வந்து வேறு பொண்ணு பார்க்குறாங்களாம், அவங்க அம்மாவும் அவசர அவசரமாக பண்ணுறாங்க. திடீர்னு வந்து அவங்களுக்கு வேறு இடத்துல கல்யாணம் ஆயிடுச்சுன்னா சீதா ரொம்ப வருத்தப்படுவா, அவள் வாழ்க்கை வம்பாக போயிடக்கூடாதுல்ல அப்படிங்கும்போது, அதுவும் உண்மைதான், விருப்பமில்லாத வாழ்க்கையை நிறைய பேர் வாழ்ந்துட்டுருக்காங்க, விருப்பத்தோடு வாழ்ந்தால் தானே வாழ்க்கை. என்ன ஒரு முறை வாழ போகிறோம், அந்த வாழ்க்கையில் சிறப்பாக வாழணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பிடிச்சமான ஆள்கிட்ட தான் வாழணும் அப்படிங்கிறாங்க. நான் வந்து என் வீட்டுக்காரர் தெரியாமல் தான் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன், நீங்களும் வருவீங்களாக்கா அப்படிங்கும்போது, என்னது முத்தண்ணன்னு தெரியாமல் பண்ணி வைக்கிறதுக்கு என்னையும் கூப்பிடுதே, நான் வரலாமா, நீ பண்ணுவீ நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே மீனாவுக்கு என்ன செய்யனே தெரியல. சரி ரைட்டு, நாளை கழிச்சு கல்யாணம் அப்படின்னு அவர் அருண் சொல்லியிருக்காரு, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக பொன்னியம்மன் கோயிலில் போய் சாமி கும்பிடுதாங்க. அப்போ மீனா வந்து அவங்க அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குதாங்க. வாங்கிட்டு, அம்மா இது வரைக்கும் நான் உனக்கு எதிராக எதுவும் பண்ணியிருக்கேனா அப்படிங்கும்போது, என்ன மீனா அப்படி பேசுகிற, சின்ன பிள்ளையிலே நான் படிக்க வைக்கணும்னு நினைக்கும் போது இல்லைம்மா நீனும் அப்பாவும் சங்கடப்பட்டதியே, நான் உன் கூட வேலை பார்த்து கண்டிப்பாக ஹெல்ப்பாக இருப்பேன்னு சொல்லி எங்கள் கூடயே இருந்த, நீ ஏம்மா இது பண்ண போகிற அப்படிங்கும்போது, இல்லைம்மா உங்கள் சொல்ல மீறி நான் எதுவும் பண்ணதில்லை, அப்படி பண்ணால் என் மேலே எதுவும் கோவப்படுவீங்களா அப்படிங்கும்போது, மீனா நீ அப்படி ஒன்றும் பண்ண மாட்ட எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. அம்மா இவ்வளோ நம்புகிறாங்க, ஆனால் அம்மாட்ட சொல்லாமையே சீதாவை கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காங்க. அப்போ சீதாவும் ஃபோன் பண்ணி, அக்கா இது சரியாக வருமா, ரொம்ப யோசிக்கா அப்படிங்கும்போது, இல்லடி எனக்கும் குழப்பமாக தான் இருக்குது, ஆனால் அந்த அருண் ரொம்ப நம்பிக்கையாக சொல்லுதாரு, உன்னை ரொம்ப விரும்புகிறாரு, அப்படி இருக்கும்போது வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலன்னா நல்லா இருக்காதுல்ல. அவங்க அம்மாவும் நீ நேரில் பார்த்து சொல்லிட்டாங்க, பொன்னியம்மன் கோயிலில் பார்க்கையில சொன்னாங்க, என் பையன் வாழ்க்கையை வம்பாக்க முடியாதுல்ல அம்மான்னு சொல்கிறாங்க, அதனால் எனக்கு வேறு வழி தெரியல, அருணுமே ரெடி பண்ணிட்டார், எல்லா ஏற்பாடுமே பண்ணிட்டாரு அப்படிங்கும்போது, சரிக்கா வேறு எதுவும் பிரச்சனை ஆயிராமக்கா, அதை மட்டும் பார்த்துக்கோக்கா அப்படிங்கிறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அங்கே அருண் எல்லா கல்யாண ஏற்பாடும் எல்லாம் பண்ணிடுறாங்க. அங்கே போய் சீதாவும் மீனாவும் போக வேண்டியதான் பாக்கி. மீதி எல்லாமே அருண் கூட வேலை பார்க்குறவங்க எல்லாருமே வந்துருந்தாங்க. வந்து கல்யாணத்தை ரொம்ப சிறப்பாக பண்ணிடுறாங்க. பண்ணிவிட்டு அருண் வந்து தாலியுமே போட்டுறாரு. எல்லாமே நடக்குது. நடந்த உடனே எல்லோரும் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, இந்த ஃபோட்டோஸ் யாரும் வெளியிட்டுறாதங்க, அப்படி வெளியிட்டீங்க என் வீட்டுக்காரர் தெரிஞ்சிச்சுன்னா இது வேறு பிரச்சனையாகும் அப்படிங்கும்போது அருண் சொல்கிறாரு, எங்கள் அண்ணி சொல்கிறத கேட்டிங்களே, யாரும் இப்படி பண்ணிடாதீங்க, இந்த ஃபோட்டோஸ்லாம் என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லா ஃபோட்டோஸுமே அருண் வாங்கி வச்சுக்கிறாரு. அப்போ கல்யாணத்தை பதிஞ்சது வச்சது எல்லாமே அருண் வச்சுக்கிறாரு. சீதா, இன்னையிலேருந்து நம்ம புருஷன் பொண்டாட்டி, நான் ஃபோன் பண்ணால் நீ ஃபோனை எப்போனாலும் எடுக்கணும் அப்படிங்கும்போது அது எப்படிங்க முடியும், எங்கள் அம்மா இருப்பாங்க, அதான் நீ தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, நீங்கள் பேசலாம் சரி தான், இப்போதைக்கு அது நடக்காது, கொஞ்ச நாளைக்கு எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா மனசும் என் வீட்டுக்கார மனசும் மாறுறது வரைக்கும், உங்கள் அம்மா மனசையும் நீங்கள் வந்து மாற்ற வரைக்கும் சீதா அங்கே இருப்பாள். ஆனால் கூடிய சீக்கிரம் வந்து சீதாவை நீங்கள் வந்து கூப்பிடுற மாதிரி இருக்கணும். ஏன்னா கல்யாணம் ஆகாத வரைக்கும் எவ்வளோ நாள்னாலும் ஒரு பொண்ணு வந்து அவங்க அம்மா வீட்டில் இருக்கலாம், அதுக்கப்புறம் அங்கே இருந்தால் நல்லா இருக்காது அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் நடக்காது, இங்கே எங்கள் கல்யாணத்தை நீங்கள் தான் நடத்திருக்கீங்க, ரொம்ப நன்றி அப்படிங்கிறாங்க. எனக்கு நன்றிலாம் இது பண்ண வேண்டாம், சீதாவை நல்லா வச்சு பார்த்துட்டாலே போதும். ஆனால் இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சால் என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படிங்கும்போது, ஒன்றும் ஆகாது, நீங்கள் பயப்படாதீங்க அப்படிங்கிறாங்க. சரி அப்படிங்கும்போது அவங்க சொல்கிறாங்க, பாலும் பழம் சாப்பிட்ணும், அப்படி செய்யணும் இப்படி செய்யணுங்கிறாங்க. இல்லைங்க அதுக்கெலாம் நேரம் இல்லைங்க, யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறாங்க. சரி நீங்கள் கூப்பிட்டு போங்க சீதாவை அப்படிங்கிறாங்க. சீதாவை கூப்பிட்டு போயிடுறாங்க. சீதாவுக்கு சரியான பயமாக இருக்குது. அக்கா நான் வந்து தாலியை வந்து சுடிதாருக்குள்ளே மறைச்சி போட்டிருக்கேங்க அப்படிங்கிறாங்க. உடனே போட்டுக்கோ, அது வெளியே தெரிஞ்சிடாமல் அம்மா மட்டும் பார்த்துச்சு அப்படின்னா ரொம்ப மனசு சங்கடப்படும், சத்யா வீட்டில் ரொம்ப விவரமானவன், அதனால் வந்து நீ அங்கே கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கும்போது சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. இங்கே சீதா முகம் ரொம்ப வாடலாக இருக்குது. அப்போ அவங்க அம்மா கேட்காங்க, ஏன் சீதா ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்க. ஒன்றும் இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. உடம்புக்கு எதுவும் சரியில்லையாடி அப்படிங்கிறாங்க. நல்லதாம்மா இருக்கேன் அப்படிங்கிறாங்க. உடம்புக்கு சரியில்லை அப்படின்னா நீ வேலை பார்க்குறது ஆஸ்பத்திரி தானே, அந்த ஆஸ்பத்திரியில் வா என்னென்னு பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு. சரி ரைட்டு, ரெஸ்ட் எடு, இன்றைக்கி லீவு தானே அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா அப்படிங்கிறாங்க. உடனே வச்சு அவங்க அம்மா வழக்கம் போல் வேலைக்கு போயிடுறாங்க. இங்கே மீனா வீட்டில் வந்து சமைச்சிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் வேர்த்து பூத்துன்னு இருக்காங்க. ஏன் மீனா ஃபேனு ஓடுது, உனக்கு ஏன் எவ்வளோ வேர்க்குது அப்படிங்க. இல்லைங்க வெயிலில் போயிட்டு வந்தோம்ல அப்படிங்கிறாங்க. சரி இன்றைக்கி ஒரு வேலையும் இல்லை, உடனே போய்ட்டு உடனே வந்துட்டு அந்த அக்காளுக்கு பண்ணி கொடுத்துருக்கலாம்ல, அந்த அக்கா சிந்தாமணிகிட்ட போயிருக்காங்க, சிந்தாமணி 1,00,000 ரூபா வாங்கியிருக்காங்க, நீனா ஒரு 50 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துருப்ப, அவங்களுக்கு கொஞ்சம் கம்மியான தொகைக்கு வந்திருக்கும்ல அப்படிங்கும்போது, ஏங்க எனக்கு அதை விட முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. அப்படி என்ன தான் வேலை இருந்துச்சு அப்படிங்கும்போது சொல்ல வாய் எடுக்காங்க. ஆஹா சொன்ன மாட்டிப்போம் அப்படின்னு. ஒன்றும் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. மீனா முன்னாடி மாதிரி இல்லை, முன்னாடி எதுனாலும் என்கிட்ட சொல்லிட்டு செய்வேன், இப்போ என்கிட்ட எதுவுமே சொல்கிறதில்ல, நீனா போகிற நானாக தெரிஞ்சுக்கிட்டா தான் அப்படிங்கிறாங்க. சரி விடுங்க அப்படின்னுட்டு இருக்கும்போது அண்ணாமலை வந்துடுறாரு. என்ன மீனா இன்றைக்கி என்ன சமையல் அப்படிங்கிறாங்க. மாமா சாம்பார் கேரட் பொரியல் மாமா அப்படிங்கிறாங்க. சரிம்மா கொடு அப்படிங்கிறாங்க. விஜயா வராங்க. ஏய் உனக்கு என்னடி சொன்னேன், சாப்பாடு அங்கே நடனப்பள்ளி கொண்டு வர சொன்னோம்ல அப்படிங்கிறாங்க. அத்தை நான் மறந்துட்டேன், உனக்கு தான் எல்லாத்தையும் மறந்துடுவியா அப்படிங்கும்போது முத்து சொல்கிறாரு, அவ ஒன்றும் சும்மா இல்லைம்மா, ஒரு வேலையாக வெளியே போயிட்டு தான் வந்திருக்கா அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம், உன் பொண்டாட்டி வெளியே போய் லட்சம் லட்சமாக சம்பாதிக்கா அப்படிங்கிறாங்க. என் பொண்டாட்டி நானும் ஒரு நாள் லட்ச லட்சமாக தான் சம்பாதிக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. ஆமாடா கனவு தான், லட்ச லட்சமாக சம்பாதிக்க போகிறோன்னு சொல்லிட்டு ஒரு நாளும் சம்பாதிக்க போகிறது கிடையாது. மாடியில் ரூம் கட்டிடுவேன் ரூம் கட்டிடுவேன்னு சீன் போட்டுக்கிட்டு இருந்தீங்க. இப்போ வரைக்கும் கட்டிங்க போல். நான் சொல்லலை, நீங்கள்லாம் மாடியில் ரூம் கட்டினா 40 வருஷமோ 50 வருஷமோ ஏன் உங்கள் ஆயுசே முடிஞ்சாலும் முடிஞ்சிடும். அது வரைக்கும் நீங்கள் என்ன செய்ய முடியாது, மாடியில் ரூம் பண்ணால் கெட்டவே முடியாது அப்படிங்கும்போது அண்ணாமலை சொல்கிறாங்க, விஜயா உன் வாயில் நல்ல வார்த்தையே வராதா அப்படிங்கிறாங்க. ஏங்க நான் உள்ளதை தானேங்க சொன்னேன், என்ன தப்பாக தவறாக சொன்னேன், சரியாக தான் சொல்லியிருக்கேன், ஒழுங்கா சாப்பாடு வை அப்படிங்கிறாங்க. சாப்பிட்றாங்க. விஜயா அந்த பிள்ளை சமைக்குது, அந்த பிள்ளை சமைக்கிறதை வாங்கி சாப்பிடுது, அப்போ கூட உன் தும்முறில் தான் வாங்கி சாப்பிடுவியா? நீங்கள் ஏதாவது யாராவது ஒரு ஆள் ஒரு சின்ன வேலை செய்தீங்களா? அவ்வளோ வேலையும் இந்த மீனா பிள்ளை செய்யுது. அப்பவும் இந்த மீனா பிள்ளைக்கு நல்ல பேர் இல்லை, என்னத்தை சொல்ல உன்னைய அப்படிங்கிறாங்க. எப்பா கொடுங்கப்பா அப்படிங்கிறாங்க. இங்கே சாப்பாடு சாப்பிட்டுட்ருக்காங்க. இப்படி இருக்கும்போது முத்துக்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே முத்து கிளம்பி போயிடுறாரு. போகிறாரு. அங்கே ஒரு சாமியார் வர்றாரு. வந்துட்டு இந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறாங்க. நேராக போகிறாங்க. பார்வதி ஆண்டி வீட்டுக்கு போகிறாங்க. உடனே முத்து வாங்க தம்பி இதை கொண்டு உள்ளே வைங்க அப்படிங்கிறாங்க. இன்னும் பார்வதி ஆண்டிக்கு இந்த சாமியார் பழக்கம் பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது முத்து இருக்குது தெரியாமல் அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு. முத்து வந்து பார்வதி ஆண்டிக்கு தெரியாத பையன் மாதிரி நினச்சிக்கிறாரு. ஏம்மா நீங்கள் சொல்ல மாதிரியே அந்த விஜயாம்மாட்ட சொல்லியாச்சு, அந்த ரோகிணி இருக்கிற வரைக்கும் உங்கள் ஆயுசு நீளும் அப்படி இப்படின்னு எல்லாமே சொல்லிட்டேன். நீங்கள் கரெக்டாக கூட்டி வந்துட்டியே. அந்த ரோகிணி பிள்ளை துட்டு தந்துச்சு, நான் வேண்டாம்ட்டேன், மனசு கேட்கல. சரி அந்த பிள்ளையும் புருஷன் மனோஜ் நல்லா இருக்கட்டும் அப்படின்னுட்டு இருக்கும்போது, ஓ மனோஜுக்கும் ரோகிணி எங்கேயோ போயிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது, தம்பி கிளம்பலாமா, இவங்கள பார்த்து பேசிட்டு வாங்க கிளம்புவோம் அப்படிங்கிறாங்க. பார்வதி ஆண்டி முழிக்காங்க. இங்கே முத்துக்கெல்லாம் ஓரளவு தெரிஞ்சிருக்குமோ இல்லை தெரியாமல் இருக்குமோ, சாமி பாதி பாதியாக தான் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு சரி ரைட்டு தெரியல போல தான் போயிட்டான் போல அப்படின்னு நினச்சிட்டு வீட்டை அடைச்சிட்டு உட்காந்துருக்காங்க. இங்கே முத்து விட்டுட்டு நேராக பார்வதி ஆண்டி வராங்க, வீட்டுக்கு வராங்க. என்ன ஆண்டி சாமியார் வந்தார், ரோகிணிங்கிறாங்க, மனோஜுங்கிறாங்க, விஜயாங்கிறாங்க, என்ன தான் நடக்குது அப்படிங்கும்போது, எப்பா ஒன்றுமில்லப்பா அப்படிங்கிறாங்க. அத்தை இங்கே பாருங்கள், என்கிட்ட நீங்கள் எந்த விஷயத்தையும் மறைச்சது கிடையாது, தயவுசெய்து சொல்லுங்கள் அப்படிங்கும்போது, எப்பா மீனாவை விஜயா வந்து மருமகளாவே ஏற்றுக்க மாட்டேக்கா, அதுக்கு இந்த சாமியார்கிட்ட சொல்லி ஏற்றுக்க சொல்லுவோமா அப்படிங்கும்போது, அது எப்படி தான் நடக்கும், நடக்கும், ஏன்ப்பா நடக்காது, ரோகிணியை பிரித்து வைக்கணும்னு நினச்சா அவங்க அம்மா ரோகிணியை வீட்டை விட்டு அனுப்பிட்டு மனோஜுக்கு ஒரு வசதியான பொண்ணை பார்த்து அந்த மீத்துவா அந்த பிள்ளையை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சா. அதுக்கப்புறம் சாமியார் தான் ஒரு வேலை பண்ணார். நானும் ரோகிணியும் பார்த்து சாமியாரை பேசினோம். பேசினோடனே உங்கள் அம்மைக்கு வந்து ஆயுசு கம்மி, யமதர்மன் வந்துடுவார் அப்படி இப்படின்னு சொன்னாப்புல. உங்களுக்கு வந்து யமதர்மன் வரக்கூடாது, உங்கள் ஆயுசு நீளணும்னா ரோகிணி எப்பவும் உங்கள் வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொன்னோடனே தான் உங்கள் அம்மா வந்து ரோகிணியும் மனோஜும் ஒன்று சேர விட்டாங்க. அதே மாதிரி நான் அப்படி பண்ணிட்டாப்பா அப்படிங்கிறாங்க. அத்தை இதெல்லாம் வேண்டாம், இப்போ உள்ள காலத்தில் மூட நம்பிக்கையில் இருக்கீல அப்படின்னு சொல்லிட்டு சரி ரைட்டு இந்த மாதிரிலாம் நடக்கா. பார்லர் அம்மா பார்த்த வேலையில் தான் எங்கள் அம்மா மனோஜையும் ரோகிணியும் வந்து சேர விட்ருக்காங்களா, பார்லர் அம்மா இவ்வளோ பெரிய கில்லாடியா, சரி ரைட்டு எங்கள் அம்மாவுக்கு உயிர் மேலே அவ்வளோ பயம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நேராக போகிறாரு. இந்த வேஷம் போடுற கடையில் பொருள் வாங்க போகிறாரு. அங்கே போய் யமதர்ம வேஷத்துக்கு எல்லா பொருளும் வாங்குதாங்க. வாங்கிட்டு கார்லேருந்து இறங்குறாரு யமதர்மன் மாதிரி. விஜயா பேர் சொல்லி, ஏய் விஜயா அப்படின்னு சொல்லி வராங்க. ஏ யமதர்மன் வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கொண்டு போக தான் வந்தீங்களா, விட்டுருங்க விட்டுருங்க அப்படிங்கும்போது முத்து முத்து என்னடா பண்ணுற அப்படிங்கிறாரு அண்ணாமலை. என்னப்பா ஒன்றுமில்ல அப்படிங்கிறாங்க. முத்துவா அப்படின்னு சொல்லி முழிக்காங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, என்னங்க இது தேவையில்லாத வேலை பார்த்துட்ருக்கீங்க அப்படிங்கிறாங்க. மீனா, இந்த வேஷத்தை வச்சு இந்த பேரை சொல்லி தான் வந்து இந்த வீட்டில் நிறைய பேர் ஒன்று சேர்ந்துருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே இங்கே ரோகிணி திருதிருன்னு முழிக்காங்க. இது இந்த முத்துக்கு எப்படி தெரியும், ஒரு வேளை பார்வதி ஆண்டி சொல்லிட்டாங்களா இல்லை சாமியார் சொல்லிட்டாரா அப்படின்னு சொல்லி முழிக்காங்க. டேய் மனோஜ், உனக்கு இந்த விஷயம் தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறாங்க. மனோஜும் முழிக்கிறாரு. ரோகிணி தான் அந்த சாமியாரை சொல்ல வச்சா அந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு உடனே விஜயாட்ட சொல்கிறாங்க, மீனாவை வந்து நீங்கள் மருமகளாக ஏற்றுக்க மாட்டேங்கிங்க, நாங்கள் நினச்சா ஒரு சாமியார் வச்சு உங்கள்கிட்ட சொல்லி மறுபடியும் மீனாவை நீங்கள் மருமகளாக ஏற்றுக்கிட்டு வைக்க முடியும் இந்த ரோகிணி மாதிரி அப்படிங்கிறாங்க. என்ன ரோகிணி மாதிரியா அப்படிங்கிறாங்க. ஆமாம், அந்த சாமியார்கிட்ட ரோகிணி இந்த வீட்டில் இருந்தால் தான் நீங்கள் வாய்ஸோடு இருப்பீங்கன்னு சொல்ல வச்சது இந்த ரோகிணி தான், ஆமாவா இல்லையான்னு கேளுங்க அப்படிங்கும்போது, ஆண்டி அதெல்லாம் இல்லை அப்படிங்கும்போது, மேடம் பார்லரம்மா உங்கள் படம் எல்லாம் ஓடிடுச்சு, எப்பா அம்மா வந்து மனோஜையும் இந்த ரோகிணியும் விலக்கி விலக்கி வச்சாங்க, பார்லர் அம்மா பயங்கரமான கேடி, அது வந்து அது சாமியாரை பிடிச்சி பார்வதி ஆண்டியும் போய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தா தான் அம்மாவுக்கு ஆயுசு நீளம் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காங்க. யமதர்மனுக்காக பயந்துட்டு கிடக்காங்க. நைட்டு பூரா சிவப்பு கலர் சேலையில் அம்மா தூங்கிட்டு இருக்காங்களா, இவ்வளோ எவ்வளோலாம் நடத்தியது யாருங்கிங்க, இந்த பார்லர் அம்மா தான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா சரியான காண்டாவது, ஏ ரோகிணி இந்த முத்து சொல்வதெல்லாம் உண்மையா அப்படிங்கிறாங்க. உடனே ஆண்டி அது வந்து அது வந்து அப்படிங்கிறாங்க. என்னது அது வந்து அது வந்து அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜமா ரோகிணி நானும் சேர்ந்து தான் இருக்க போகிறோம், அதுக்கு தான் இவ செஞ்சா, இந்த ஐடியாவில் எனக்கும் பங்கு உண்டு அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜை பலார் பலார்னு விஜயா வாங்குறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.